அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மெதுவான சாஃப்டான வட்டலப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ரெண்டு தேங்காய் வந்து நம்ம கீறி எடுத்து வச்சுக்கலாம். இருபது முட்டை தேங்காய் வந்து நம்ம அரைக்கலாம். பதினஞ்சு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுட்டேன். இனிமேல் நம்ம பால் எடுக்கணும், கெட்டியாக எடுக்கணும். தண்ணியை ஊற்றாமல் கொஞ்சமாக வடியில் வச்சு புழிஞ்சி நம்ம அவ்வளோ பாலையும் எடுத்துடலாம். தண்ணியை ஊற்றாமல் நம்ம தேங்காய் பால் மட்டும் புழிஞ்சி எடுத்துட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருபது முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நான் பெரிய மிக்சி ஜாரில் அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றுறேன். சீனி வந்து ஒரு கால் கிலோ சீனி இதில் போட்டு நான் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு வந்துடுறேன். முக்கால் கிலோ சீனி நம்ம அரைக்கணும். அதை வந்து நான் கால் கிலோ போடுறேன். ஒரு பாத்திரத்தில் நம்ம வடியில் வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி முட்டையும் நம்ம சீனி போட்டு கொஞ்சோள உப்பு போட்டு நம்ம அடித்து எடுத்து வச்சிடலாம். இருபது முட்டையும் முக்கால் கிலோ சீனியும் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அடித்து எடுத்துட்டோம். இனிமேல் நம்ம தேங்காய் பாலை நம்ம அந்த முட்டையோடு கலந்துடலாம். ஒரு கரண்டியை போட்டு நம்ம ஃபுல்லாக கரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எந்த பாத்திரத்தில் அவிக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம நல்லா தொடச்சிட்டு நல்லா நெய்யை ஊற்றி நம்ம தேய்ச்சி வச்சுக்கலாம். நம்ம கலந்து வச்சுருக்க பாலை நம்ம அந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம்.
பத்து லிட்ரு குக்கருக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் ஹைட்டுக்காக எங்கள் வீட்டில் இருக்கிற கல்லை தூக்கி வச்சுருக்கேன். இந்த கல் வச்சேன்னா நம்ம தண்ணி வந்து இறங்காது. நம்ம உள்ளே வைக்கும் போது கொதிக்கும் போது அவ்வளோ தண்ணி அந்த பாலில் இறங்கிரும். இதுக்கு மேலே நம்ம அந்த பால் கலக்கி வச்சுருக்கோம், நம்ம அதை தூக்கி வச்சிடலாம். அதுக்கு தக்கன ஒரு மூடியை போட்டுட்டு நம்ம மிக் அந்த பாத்திரத்துக்கு தக்கன சில்வர் மூடி போட்டு நம்ம மூடிட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு எட்டு விசில் வச்சு நம்ம கொஞ்ச நேரம் ஆற விட்டு நம்ம எடுக்கணும். எட்டு விசில் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு மணி நேரம் கழித்து தான் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா வெந்திருக்கு. நம்ம ஆற வச்சு தான் நம்ம எடுக்க முடியும். ஒரு பிளே ஒரு பிளேட்டை வச்சு நம்ம கவுத்தி பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. கத்தியை வச்சு கட் பண்ணவே அவ்வளோ அழகாக இருக்குது. இதே இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.